புதுசாக துணி தைக்கிறவங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். யாராவது லெஹங்கா ப்ளவுஸை ஆல்ட்ரேஷன் பண்ண வந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ என்ன சொல்லணுன்னா, டைட்டாக தைச்சி கேட்பாங்க. அப்போ டைட்டாக தைச்சி கேட்டால் என்ன சொல்லிடணும், ஜிப்பு போனால் நாங்கள் பதில் சொல்ல முடியாது, அது கடைக்காரங்கக்கிட்ட தான் போய் கேட்கணுன்னு சொல்லிடணும். ஏன்னா அவங்க எலிசபெத் ராணிக்கு பேத்தி மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு டைட்டாக தான் போடுவாங்க. அங்கங்கே எங்கேயும் லூஸ் இல்லாமல் ரொம்ப டைட்டாக தைச்சி போடுவாங்க. கடைசியில் போட்டுட்டு திரும்பும்போது ஜிப்பு விட்டுரும். சைடில் இருக்கிற ஜிப்பு என்னாகும், விட்டு தான் போகும். பின்னாடி இருக்கிற ஜிப்புனா கொஞ்சம் தாங்கும். இடுப்பில் சைடில் கொடுத்துருக்க ஜிப்பு உடனே விட்டு தான் போகும். அது அவங்களுக்கு நினப்பு வராது. அதனால் நீங்கள் யார் ஆல்ட்ரேஷன் பண்ண கொண்டு வந்தாலும் முதல்லே சொல்லிடுங்க, ரொம்ப டைட்டாக தைச்சா ஜிப்பு விட்டுருமா, அதனால் நீங்கள் டைட்டாக தைச்சி கேட்டு ஜிப்பு விட்டுச்சுன்னா எங்ககிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தைச்சி கொடுங்க. எதுக்கு நான் இப்படி சொல்கிறேன்னா, என்கிட்டையும் இதே போல் ஒரு சைக்கோ வந்து மாட்டிக்கிட்டு, அந்த சைக்கோக்கிட்டேருந்து தப்பிக்கணுன்னா நம்ம முதல்லே சொல்லிட்டா தான் நம்ம தப்பிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.